கல்வி தொடர்பான கேள்விகள் ஒவ்வொரு போட்டித் தேர்வுலையும் கண்டிப்பாக இடம்பெறும். முதல் தேசிய கல்விக் கொள்கை 1968 பிரதம மந்திரி இந்திரா காந்தி தலைமையிலான அரசாங்கம் இதை கொண்டு வந்துச்சு. கோத்தாரி கல்விக்குழுவின் பரிந்துரையின் பேரில் இந்த முதல் கல்விக் கொள்கை நடைமுறைக்கு வந்துச்சு. இரண்டாவது தேசிய கல்விக் கொள்கை 1986. முதல் கல்விக் கொள்கை 68, அதை அப்படியே திருப்பி போடுங்க, 86. அப்போ இரண்டாவது தேசிய கல்விக் கொள்கை 1986 பிரதம மந்திரி ராஜீவ்காந்தி தலைமையிலான அரசாங்கம் இதை கொண்டு வந்துச்சு. இதில் கரும்பலகை திட்டம் அப்படின்ற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தினாங்க. மூன்றாவது தேசிய கல்விக் கொள்கை 2020 பிரதம மந்திரி நரேந்திர மோடி தலைமையிலான அரசாங்கம் இதை கொண்டு வந்துச்சு. இது 10+2 அப்படின்ற அமைப்பிலிருந்து 5+3+3+4 அப்படின்ற அமைப்பு வடிவமைப்பிற்கு பாடத்திட்டத்தை மாற்றம் பண்ணாங்க. கஸ்தூரி ரங்கன் குழு பரிந்துரையின் பேரில் இந்த கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்தியாவின் முதல் கல்வி அமைச்சர் அபுல் கலாம் ஆசாத். பிரிட்டிஷ் இந்தியாவில் கல்விக்காக அமைக்கப்பட்ட குழுக்களில் மெக்காலே குழு முக்கியமானது. இது 1834இல் இந்த குழு அமைச்சிருப்பாங்க. இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணது 1835. அதுக்கு அடுத்ததாக சார்லஸ் வுட் அவர் தலைமையில் ஒரு குழு அமைச்சிருப்பாங்க. இது 1853இல் அமைக்கப்பட்டிருந்தாங்க. இதோட பரிந்துரைகள் 1854இல் நடைமுறைக்கு வரும். ஹண்டர் குழு 1882இல் அமைச்சிருப்பாங்க. ஆங்கிலேயர் காலத்தில் அமைக்கப்பட்ட கல்விக் குழுக்களை பொறுத்த வரைக்கும் எந்த கவர்னர் அல்லது கவர்னர் ஜெனரல் காலத்தில் அந்த குழு அமைக்கப்பட்டது அப்படின்றது தெரிஞ்சுங்க, அது ரொம்ப முக்கியம். சுதந்திர இந்தியாவின் முதல் கல்விக்குழு எதுன்னு அப்படின்னு கேட்கலாம். டாக்டர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் சுதந்திர இந்தியாவின் முதல் கல்விக்குழு அமைக்கப்பட்டது. சர்வ சிக்ஷா அபியான் SSA தொடங்கப்பட்ட ஆண்டு 2001. SSA திட்டத்தின் முன்னோடி அடல் பிகாரி வாஜ்பாய் அப்படின்னு சொல்லுவாங்க. SSA அனைவருக்கும் கல்வி இயக்கம் என்று அழைக்கப்படுகிறது. பதே பாரத் பதே பாரத் என்பது SSAயின் துணை திட்டம். SSA திட்டத்தை கண்காணிக்க ஷாகுன் அப்படின்ற போர்ட்டலை உலக வங்கியின் உதவியோட நிறுவப்பட்டிருக்கு. பள்ளிக்கூட மதில்சுவரில் ஒரு பென்சிலில் ஒரு சிறுமி கையில் புத்தகத்தை வச்சுட்டும் ஒரு சிறுவனும் உட்காந்துருக்க மாதிரி ஓவியம் இருக்கும். அது என்னென்னு நம்ம கவனிச்சிருப்போம், என்ன திட்டம்னு யோசிச்சிருக்க மாட்டோம். அதுதான் SSA திட்டத்தோட லோகோ. SSA அப்படின்னா தொடக்க கல்விக்கான திட்டம். அதுவே RMSA அப்படின்னா இடைநிலை கல்விக்கான திட்டம். RMSA Rashtriya Madhyamik Shiksha Abhiyan 2009ஆம் ஆண்டு இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. இடைநிலை கல்வியை மேம்படுத்துவதற்காக தொடங்கப்பட்ட திட்டம். கல்வி உரிமை சட்டம் 2009, right to education act RTE அப்படின்னு சொல்லுவாங்க. RMSA அதுவும் ஆறில் தான் ஆரம்பிக்குது, RTEயும் ஆறில் தான் ஆரம்பிக்குது. அதனால் ரெண்டுமே 2009 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்குவேன். நிபுன் பாரத் திட்டம் 2021இல் கொண்டு வந்தாங்க. நிபுன் பாரத் திட்டம் 3 முதல் 9 வயது வரையிலான குழந்தைகளின் கற்றல் தேவைகளை பூர்த்தி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளது.